ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஃப்ளட்டர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா, நம்ம ஆப்ல இருக்கிற டேட்டாவை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு. அதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ற ஒரு லைப்ரரி தான் இந்த ரிவர் பாட். இப்போ ரிவர் பாட்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஆப்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை ஒரு இடத்துல ஒழுங்கா வச்சுக்குது. ஒரு ஸ்கிரீன்ல இருந்து இன்னொரு ஸ்கிரீனுக்கு டேட்டாவை ஈஸியா அனுப்புறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஏற்கனவே ப்ரொவைடர்னு ஒரு லைப்ரரி கேள்விப்பட்டிருக்கலாம். அதை விட இது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும். உங்க ஆப்ல நிறைய காம்ப்ளெக்ஸான டேட்டா இருந்துச்சுன்னா, இல்ல நிறைய ஸ்கிரீன்களுக்கு நீங்க டேட்டா ஷேர் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா, அப்போ ரிவர் பாட் உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம நம்ம எழுதுற கோடு நல்லா டெஸ்ட் பண்ற மாதிரியும் ரொம்ப நாளா மெயின்டைன் பண்றதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா, உங்க ஃப்ளட்டர் ஆப்போட டேட்டா மேனேஜ்மெண்ட்டுக்கு ரிவர் பாட் ஒரு சூப்பரான டூல்.